கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உன் மனதில் எழும் வீண் சந்தேகத்தை விட்டொழி. நான் என்ற உன் கர்வம் உன்னை வாழ்வில் வீழ்ச்சியடையவே செய்யும். கனிவு நன்னடத்தை கொண்டு என் மேல் பரிபூரண நம்பிக்கை வைத்து என்னில் சரணடை. உன்னை வாழ்வில் வெற்றி மகுடம் சூட்டி சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பேன் என் மக்கா. உனக்காக கருப்பன் நான் இருக்கிறேன். இருப்பினும் ஏன் யாரும் இல்லை என்று கவலை கொள்கிறாய்? எந்த ஒரு கவலையும் குழப்பமும் இல்லாமல் தைரியமாக இரு என் மக்கா. கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு இன்றுடன் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். கருப்பா என்று என்னை அழைத்த நொடியே உன் விரல்களை பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாளே. கவலை கொள்ளாதே என் மக்கா. தலை கீழாக நீ நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார். ஒருபோது நம்பிவிடாதே. உன் தலை விதியையே மாற்றி அமைக்கும் சக்தி உடையவன் நான். உன் தலை எழுத்தை மாற்றி அமைப்பேன். இனி கலங்காதே. வாழ்க்கையில் உயர்ந்து நிற்பாய் என் மக்கா. என் பிள்ளையே, ஒவ்வொரு மாற்றமாக நீ வேண்டியதை தருகிறேன். நீ அமைதியை கடைபிடித்ததால் உன்னால் சில பிரச்சனைகளை எளிதாக கடக்க முடிந்தது. இந்த குணம் இருந்தால் உன்னால் இனி நிம்மதியாக உறங்க முடியும். என் பேச்சைக் கேட்டு பக்குவத்தோடு நடந்து கொண்டாய். அதனால்தான் உன்னால் பிரச்சனைகளை சரி செய்ய முடிந்தது. நிம்மதியாக உறங்க முடிந்தது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்வில் நடந்த நன்மை தீமை இரண்டையும் காண்பித்தேன். என்னை நம்பிக்கையோடு வழிபட்டார்கள். அவர்கள் தாமதமானாலும் நன்மையை பெற்றார்கள். கணவன் மனைவி எப்போதும் வாதிடுவது அந்த வீட்டின் நிம்மதியை எப்படி பாதிக்கும் என்பதை உணர்ந்தாய். மற்றவர் மூலம் புரிந்து கொண்டு நடந்து கொள்வாய் என் மக்கா. எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன் வேலையை பார். கஷ்டங்களை தவிடுபொடியாக நான் ஆக்கிவிடுகிறேன் என் மக்கா. உன் நம்பிக்கை ஒரு நாள் வெல்லும். ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்தையும் நம்பிக்கையோடு சோர்வடையாமல் முயற்சி செய். எது நடந்தாலும் உன் நம்பிக்கையை கைவிடாதே. உறுதியான மனம் உனக்கு இருந்தால் உலகின் எந்த நிகழ்வும் உன்னை பாதிக்காது. நான் உன்னோடுதானே இருக்கிறேன். நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இந்த வாரத்தில் மீண்டும் முயற்சி செய். கடந்த காலத்தை நினைத்து கலக்கமும் எதிர்காலத்தை நினைத்து பயமும் இன்றி நிகழ்காலத்தில் மனதை வைத்து முயற்சி செய்யன் நாள்தோறும் என் மீதான உன் பக்தி அதிகரித்து வருகிறது. உன் பக்தியைக் கண்டு நான் மகிழ்கிறேன். உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அதைக் கண்டு நீ மகிழப் போகிறாய். இதற்காகத்தான் அப்பா இத்தனை நாள் காத்திருந்தேன், நன்றி அப்பா என்று என்னிடம் கூறப்போகிறாய். அந்த நாள் நெருங்கிவிட்டது. அது இதுவாகத்தான் என்று இப்போது உன் மனதுக்குள் ஓடுகிறதல்லவா? அதுதான் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு இரு என் மக்கா. என் பிள்ளையே, சில நேரம் உன்னுடைய தேவை சிறிதாக இருந்தாலும் என் பிள்ளையாகிய உனக்கு பெரிதாக நான் கொடுக்க விரும்பும் போது அதைக் கண்டு உனக்கு அச்சம் ஏற்படுகின்றது. தைரியத்தோடு அதை ஏற்றுக்கொள். உன்னை உயர்த்தி வைக்கின்றேன். எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றன. உன்னால் முடியுமா? பாதுகாப்பானதா? எல்லாம் சரியாக நடக்குமா என 1008 கேள்விகள் எழுப்பி அதை இழந்து விடாதே. எல்லாம் நன்மையாக நடக்கும். நான் இருக்கிறேன். துணிந்து செயல்படு, வெற்றி பெறு என் மக்கா.